இந்த அமைப்பு தொடங்குவதற்கு காரணங்களும் அந்த அந்த அடிப்படைகளை நான் உங்களுக்கு சொல்லணும். Because இப்போ ஒன்று, வந்தால் வணிகம் வந்துவிடும், வளரும், நாம் லட்சாதிபதிகளிலிருந்து கோடீஸ்வரர்களாகலாம், கோடீஸ்வரர்களிலிருந்து பெரும் கோடீஸ்வரர்களாகலாம். இது நடக்கும், உறுதியாக நடக்கும், நடக்கத்தான் செய்யும். ஆனால் நாம் தொடங்குகிற புள்ளி அது அல்ல. தொடங்குகிற நிறைவு புள்ளி அதுதான். அத்தனை பேரும் பெரும் செல்வம் பெற வேண்டும் என்பது நமது விருப்பம், அதுதான் நமது இலக்கு. ஆனால் தொடங்குகிற புள்ளி அது அல்ல. தொடங்குகிற புள்ளி என்பது வேறு. எந்த புள்ளியிலிருந்து இல்லைன்னா ஒரு ஒரு Catholic priest why should he come here? எதற்கு இங்கு வர வேண்டும்? இந்த இந்த தொழில் வணிகம் பற்றி பேசுவதற்கு ஏன் வர வேண்டும் என்றால் ஒரு ரெண்டு மூணு ட்ரிகர் இருந்துங்க. அந்த ட்ரிகரை சொல்லணும். ஏன்னா இந்த இந்த ஒரு அரங்கை இது ஒரு முன்மாநாடு போலவோ அறிமுக கூட்டம் போலவோ இல்லை, இதுவே ஒரு தொழில் வணிக மாநாடு போலத்தான் வேலூர் நடத்தி காட்டியிருக்கிறது. உண்மையிலேயே இது இந்த அமைப்பினுடைய சிறப்பே வந்து மிகப்பெரிய மனித இந்த இந்த அமைப்பு மட்டும்தான் அங்கே வந்து நான் சொல்கிறேன் இல்லைங்களா, ஐந்து லட்சம் பத்து லட்சம் என்று தொழில் பண்ணுறவங்களும் இதில் இருக்காங்க. பட் ஒரு ஐம்பத்தாறாயிரம் கோடி டேர்ன் ஓவர் பண்ணுற டெக்டான் லக்ஷ்மணனும் இருக்கார். அல்லது உங்கள் ஊர் பக்கத்தில் குடியாத்தில் இருந்து ஒருத்தர் இருக்காருங்க, அவர் அமெரிக்காவில் இருக்கார். நான் லண்டன் மாநாட்டுக்கு வரணுங்கிறதுக்காக நான் அவருக்கு ஃபோன் பண்ணுறேன். அவர் எனக்கு அங்கே டோக்கியோ அப்படி எங்கே ஒரு ஃபங்க்ஷன் இங்கே இருக்குது. அப்போ நான் எனக்கே நான் பார்த்தேன், இல்லை இல்லையா, அப்போ அடுத்த மாநாட்டில் இல்லை இல்லை ஃபாதர் நீங்கள் தமிழுக்காக பண்ணுறீங்க, நான் எப்படியா வரணும், டோக்கியோலேருந்து நான் எப்படியா அந்த ஃப்ளைட்டை பிடிச்சிடுறேன், otherwise I will fly my jet அப்படிங்கிறார். I will fly my யார் குடியாத்து குடியாத்துக்காரரு கணேஷ் ராதாகிருஷ்ணன். ஃபெக்கி ஏஐன்னு போட்டு பாருங்க தெரியும். அவர் கடைசியாக விற்ற கம்பெனி நானூறு மில்லியன் டாலர் ஃபெக்கி ஏ. அவரெல்லாம் வந்து உண்மையிலே அவரை பார்த்தீங்கன்னா நீங்கள் பக்கத்தில் போக மாட்டீங்க. ஏன்னா இவர் நம்மகிட்ட ஏதாவது லோன் ஏதாவது கேட்டுருவாரோன்னு பயந்து போக மாட்டீங்க. அவ்வளவு எளிமையாக அவ்வளவு எளிமையாக அமர்ந்திருப்பார். இந்த மதுரைக்கு வந்தீங்கன்னா அவரை பார்க்கலாம், நாலு நாள் நீங்கள் பார்க்கலாம். So it is a very very inclusive, very highly inclusive அமைப்பு. பட் இதை இதை தொடங்குறதுக்காக எந்த ஒரு நாலு ட்ரிகர் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ட்ரிகர் ஒன்று, சென்னையில் ஒரு வந்து மீண்டும் வாழ்க்கை. நான் வெளிநாட்டில் ஒரு ஏழு எட்டு பத்து ஆண்டுகள் இருந்திருக்கிறேன். இந்த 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 ஊபர் ஓலா டிரைவர்கிட்ட நான் பேசுவேன். பேசுகிறப்போ எழுபது சதவீதம் பேர் ஒன்றேல் குறைந்தபட்சம் ஒரு பட்டதாரிகளாக அல்லது பொறியியல் பட்டம் படித்தவர்களாக இருந்தார். இது ஒரு முதல் ஒரு ஒழுக்கச் சவால், ஒரு அறச்சவால். It was a moral problem. ஏன்னா ஒரு என்ஜினியரிங் படிக்கிறதுங்கிறது மிடில் கிளாஸ் நமக்கு வந்து ஓகே இதாக இருக்கலாம். But sixty to seventy percentage of the families அது வாழ்நாள் சேமிப்பு, லைஃப் டைம் சேவிங்கை வந்து அல்லது அவங்களுடைய சொத்தை விற்று தான் படிக்க வைக்கிறாங்க. ஒத்துக்கிறீங்களா? And it bothered me. ஒரு ஐயாயிரம் எட்டாயிரம் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் சம்பளத்துக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு பொறியாளர்கள். இது ஒரு அதே மாதிரி தான் ஜொமேட்டோவாக இருக்கலாம். அந்த குவாலிட்டி ஆஃப் லைஃப் முப்பத்தஞ்சு வயசுலேயே முடிஞ்சிருங்க. இந்த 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 கிக் ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. முப்பத்தஞ்சு வயசில் அவங்களோட குவாலிட்டி ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸ் முடிஞ்சிடும். And it started bothering me, really literally bothering me. ஒன்று. ரெண்டாவது ட்ரிகர் வந்து அது கொஞ்சம் முன்னாடியே நடந்ததுன்னு வச்சுங்களேன், முன்னாடியே நடந்தது. ஆனால் அதுவும் ஒரு ஒரு பயங்கரமான ட்ரிகர். பட் மூணாவது ட்ரிகர் சொல்லிட்டு நான் அதுக்கு வரேன். ரெண்டாவது ட்ரிகர், நம்மெல்லாம் வந்து மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று யானை கட்டி போரடித்த ஒரு இனம்னு சொல்கிறோம். ராஜேந்திர சோழன் அன்றைய உலகப்பரப்பில் ஐம்பத்தி ஆறு நாடுகளை வென்றிருக்கிறான். இது இது சாதாரண விஷயம் இல்லை. நான் பூனே மியூசியத்துக்கு போய் பாருங்கள், அங்கே வந்து கோவாவில் சாரி கோவாவில் ஒரு மியூசியம் இருக்குது. அந்த மியூசியத்தில் போர்ச்சுகீசியர் காலத்து வரைபடம் ஒன்று இருக்குது, மேப், ஒரு உலக வரைபடம் இருக்குது. அந்த உலக வரைபடத்தில் பே ஆஃப் பெங்கால் இல்லை, வங்காள விரிகுடா இல்லை. அப்படின்னா கடலே இல்லைன்னு அர்த்தமா? சொல்லுங்கள் சார். ஆ இல்லை, அந்த கடலுக்கு வேறு ஒரு பெயர் இருந்தது. யாராவது வேலூர்காரங்கள் சொல்லுங்களேன் பார்க்கலாம். ஆயிரத்தி ஐநூறுலங்க, ஆயிரத்தி அறுநூறு சாரி ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டு உலக வரைபடத்தில் வங்காள விரிகுடா இல்லை, சோழர் ஏரின்னு வச்சிருக்காங்க சார். சோழர் ஏரி, வங்காள விரிகுடாவுடைய பெயர் போர்ச்சுகீசியர் காலத்தில் சோழர் ஏரி. அப்படின்னா என்ன பொருள்? கடலை ஆண்ட போர்ச்சுகீசியர்களுக்கு ஒரு ஏரிக்கும் பெருங்கடலுக்கும் வேறுபாடு தெரியாதா? இல்லை. சோழர்கள் ஒரு பெருங்கடலை ஏரி போல கையாளுகிற லாவகம் கொண்டிருந்தவர்கள் என்கின்ற ஸ்டேட்மெண்ட் அது. It's a phenomenal statement இல்லையா? சோழர் ஏரி. ஸோ அது வேற. இன்னைக்கு வந்து யாருக்காவது தெரியுமா எத்தனை ஒரு அவர்களுடைய தலைநகரம் எதுவா? மூணு தலைநகரம் வச்சிருந்தாங்க. ஆனால் நூற்றி தொண்ணூறு வருஷம் எந்த இடம் தலைநகராக இருந்தது தெரியுமா உங்களுக்கு? அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் தாலுகாவின் ஒரு சிறிய ஊராக சுருங்கிவிட்ட உலக பேரரசின் தலைநகரம் அப்படின்னு நான் மேடையில் சொன்னேன். எந்த ஊரு? கங்கை கொண்ட சோழபுரம். கங்கை கொண்ட சோழபுரம் நூற்றி தொண்ணூறு ஆண்டுகள் இந்தியாவின் பெரும்பகுதியும் அன்றைய உலக வரைபடத்தில் ஐம்பத்தி ஆறு நாடுகளும் ஆளப்பட்ட இடம் கங்கை கொண்ட சோழபுரம். இன்னைக்கு ஒரு மாவட்ட தலைநகராக கூட கிடையாது. இது இது வீழ்ச்சி, இது வீழ்ச்சி இல்லையா? வீழ்ச்சியா இல்லையா? சி ஃபிஃப்டி சிக்ஸ் கண்ட்ரீஸை வந்து ஒரு அன்றைய உலக வரைபடம், சின்ன சின்ன நாடுகள் தான், பெரிய நாடுகள் சொல்ல முடியாது. அப்படி அவன் கைப்பற்றணும்னா ஒரு சர்ப்ளஸ் இக்கானமி இருந்தெடுக்குமா இல்லையா? உபரி பொருளாதாரம் இல்லாமல் எப்படி நீங்கள் ஒரு ஸ்டாண்டிங் ஆர்மியை மெயின்டைன் பண்ண முடியும்? சர்ப்ளஸ் இக்கானமி இல்லாமல் எப்படி கடற்படை கட்ட முடியும்? உபரி பொருளாதாரம் இல்லாமல் ஒரு கடல் வழி போறீங்கன்னா மினிமம் மூணு மாதம் ஒரு ஒரு இரநூறு கப்பல் போக வேணாம். இருநூறு கப்பலில் இருக்கவங்களுக்கு உணவு, ஏனைய பொருட்கள், எவ்வளவு பெரிய பொருளாதாரமாக இருந்திருக்கும். இன்னும் ஒரு இருபது நாட்களில் இரு முப்பது நாட்களில் பொங்கல் வரும். இந்த பொங்கல் வருகிற பொழுது ஒரு வேட்டிக்கும் ஒரு சேலைக்கும் ஒரு பொதிக்குமாக மூன்று கோடியிலிருந்து நான்கு கோடி தமிழர்கள் ரேஷன் கடையில் போய் நிற்கிறத நீங்களும் நானும் பார்க்கத்தான் போகிறோம். ஆமாவா இல்லையா? என்னைக்காவது டிஸ்டர்ப் பண்ணியிருக்குங்களா நமக்கு?
என்னைக்காவது டிஸ்டர்ப் பண்ணியிருக்கா? மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று யானை கட்டி போரடித்த ஒரு ஒரு மக்கள் சமூகம் ஐம்பத்தி ஆறு நாடுகளை வெல்லுகின்ற அளவுக்கு ஒரு உபரி பொருளாதாரத்தை கட்டி எழுப்பிய ஒரு மக்கள் சமூகம், ஒரு இனம், ஒரு வேட்டியும் ஒரு சட்டையும் ஒரு பொதி உணவுப் பொருட்களும் வாங்குவதற்கு லட்சங்களில் அல்ல கோடிகளில் ரேஷன் கடையில் நிற்கிற ஒரு காலத்தில் தான். So it is to arise the collective conscience of the community. ரைஸுங்கிறது தொழில் வணிகம் நடக்கும், உயரும், சிறக்கும். ஆனால் இந்த தமிழ் சமூகத்தினுடைய இருபத்தி ஓராம் நூற்றாண்டு பொது மனசாட்சியாக இருப்பதற்கு இந்த அமைப்பு விரும்புகிறது என்பதுதான் இதற்கான ஆரம். அது இல்லைன்னா நம்ம எல்லாம் கூடி வர்றதுல ஒன்றும் பெரிய பெரிய ஒரு அர்த்தம் இல்லைங்க. அதனால்தான் வள்ளுவரை நாங்கள் பிடிச்சிக்கிட்டோம். வள்ளுவரை பிடிச்சிக்கிட்டது என்னன்னா, வள்ளுவர் அறத்தை பாடினார், பொருளை பாடினார், இன்பத்தை அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். இதுல எது அதிகமாக பாடினார்? சின்ன பிள்ளைங்க சொல்லுங்களேன், யாராவது சொல்லுங்களேன், அங்க இருக்கிறவங்க. அறத்தை அதிகமாக பாடினாரா, பொருளை பாடினாரா, இன்பத்தை பாடினாரா? இது வந்துங்க, இது வந்து நமக்கு இந்த இந்த மதங்கள் நமக்கு செய்த ஒரு பெரிய பிரச்சனை. அதுக்கு கத்தோலிக்கம் ரொம்பவே தப்பு பண்ணியிருக்குன்னா, ஏதோ நம்ம ஒருத்தர் ஊரில் பணக்காரனாக இருந்தாலே அவன் குற்றவாளிங்கிற மாதிரி பார்க்க கற்றுக் கொடுத்துட்டோம். அந்த செல்வம்ங்கிறதே போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து இப்படிலாம் சொல்லி கொடுத்து நம்மளை கெடுத்ததில் வந்து சாரி டு சே, நம்ம முக்கியமான எல்லா மதங்களுக்கும் ஒரு பங்கு உண்டு. இஸ்லாம் அப்படி இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் மற்ற மதங்கள் எல்லாமே நீ வந்து இந்த உலகமே போய், இந்த வாழ்க்கையே போய், இந்த உடம்பே போய், எல்லாமே போய், அப்புறம் எதுக்குயா இந்த ஊரில் இருக்கிறோம் நம்ம? எல்லாம் நேராக போயிட வேண்டியதானே, ஏதாவது டிக்கெட் எடுத்து. சி இது வந்து ஒரு வகையான ஸ்கிசோஃப்ரெனிக் எக்ஸிஸ்டன்ஸ் இந்த உலகம். இறைவன் என்னை பொறுத்தவரையில் இதைவிட ஒரு அழகான உலகை படைத்து பரிசாக தர முடியாது. இது அழகான உலகம் என்பது என்னுடைய நம்பிக்கைங்க. இந்த வாழ்க்கை அழகான ஒரு வாழ்க்கை. அன்பும் சகோதரத்துவமும் சிரிப்பும் பகிர்தலுமான ஒரு வாழ்க்கை என்பது அழகான ஒரு வாழ்க்கை. இருக்கிற வரைக்கும் கண்ணியமாகவும் உயர்வாகவும் வாழ்வதற்கான ஒழுங்கை ஒவ்வொரு மனிதனுக்கும் செய்து கொடுக்க வேண்டியதுதான் நமது கடமையை தவிர இந்த வாழ்க்கையை நிராகரிப்பது அல்ல. அதைத்தான் வள்ளுவம் கற்றுத்தந்தது. இன்பத்தை பாடியதை விட இரண்டு மடங்கு அறத்தை பாடினார் வள்ளுவர். மீண்டும் சொல்கிறேன், இன்பத்தை பாடியதை விட இரண்டு மடங்கு அறத்தை பற்றி பாடியிருக்கிறார் வள்ளுவர். அறத்தை பாடியதை விட இரண்டு மடங்கு பொருளை பற்றி பாடியிருக்கிறார் வள்ளுவர். வள்ளுவருக்கு ஒரு கரவொலியை நீங்கள் கொடுக்க வேண்டும். இது ஒருவேளை உங்களுக்கு செய்தியாக இருக்கலாம் இல்லையா? ஸோ அறத்துப்பால் அதிகமா, இன்பத்துப்பால் அதிகமா, பொருட்பால் அதிகமா என்று யாரேனும் கேட்டால் இனி சொல்லுங்கள், பொருட்பால் தான் அதிகமாக பாடியிருக்கிறார். நண்பர் ஹரி அவர்கள் அழகாக சொன்னார்கள், எல்லா குறளும் எடுத்துரைக்கும் குறட்பாக்கள், பெர்சுவேசிவ் குறள், பெர்சுவேசிவ் எடுத்து சொல்வார் வள்ளுவர், கட்டளையிடுவது இல்லை. ஒரே ஒரு குறள் தான் கட்டளை குறள், செய்க பொருளை.
செருணர் செருக்கு அறுக்கும் எஃகு அதனில் கூறியது இல். உன் எதிரியினுடைய ஆணவத்தையும் இருமாப்பையும் அடித்து நொறுக்கி துவம்சம் செய்கிற ஒரே ஒரு கூர்மையான ஆயுதம் இருக்கிறது என்றால் அது செல்வம் மட்டும்தான். எனவே செல்வம் செய்யுங்கள் தமிழர்களை என்று சொல்லி தந்தவர் வள்ளுவர். ஆனால் ஆனால் செல்வம் செய்வதை விட நிறுத்தி இருந்தால் வள்ளுவரை நம்ம கைத்தட்ட மாட்டோம். வேற எந்த ஒரு இக்கானமிஸ்டும் சொல்ல சொல் ஐ மீன் சொன்னதை ரெண்டு வரியில் அழகா சொன்னாரு. எதுக்காக செல்வம், எதற்காக செல்வம், அந்த புரிதல் இல்லை என்றால் செல்வம் செய்து பயன் இல்லை. அறன் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். என் வாழ்க்கையில படிச்ச குறள்ல என்ன படிச்சனோ இதை விட அழகாக சொல்ல முடியாதுங்க. நல்லது, இந்த நல்லா கேட்டுங்க, இது ரொம்ப முக்கியம். Because why we are ஹியருங்கிறது நமக்கு தெரியணும். ஏன் இந்த இடத்தில் இருக்கிறோம், ஏன் இந்த அமைப்பிற்குள் நுழைகிறோம் அப்படிங்கிற புரிதல் வந்து that we represent the collective conscience and aspirations and dreams and ideals of the society என்கின்ற அடிப்படை இல்லை என்றால் நாம் இருப்பது வீண். அப்படி இல்லைன்னா பெரிஸ் மகேந்திரவேல் போல ஒரு மெர்கண்டைல் வங்கிக்கு இயக்குநராக இருந்தவர் ஊர்தோறும் நம்மோடு வந்திருக்க மாட்டார். அவருக்கு ஒரு கரவொலி கொடுங்கள் நீங்கள் வந்து. ஏன் வராங்க அப்படின்னா they find a meaning in this organization. இப்போ அரண் ஈனும் அப்படின்னா எம்ஃபட்டிக் ரிசல்ட்டுங்க, கன்கமிட்டன் ரிசல்ட். கன்கமிட்டன்னா இப்படி அடிச்சா என்ன வரும்? சத்தம் வரும். பிளேடு எடுத்து வெட்டுனா என்ன வரும்? ரத்தம் வரும். இதைத்தான் கன்கமிட்டன் ரிசல்ட்னு சொல்லுவோம். இது இதை பண்ணா இது வரும். வள்ளுவர் என்ன சொல்கிறார் என்றால், செல்வம் வந்தால் ஈதல் என்பது நற்செயல்கள் செய்வது கன்கமிட்டன் ரிசல்ட்டுங்கிறார். அரண் ஈனும் இன்பமும் ஈனும் அப்படிங்கிறார். இது ரொம்ப அழகான சொல்லுங்க. நீங்க ஃபார்ச்சூன்லையும் சாப்பிடலாம், கையேந்தி பவன்லையும் சாப்பிடலாம், ஏ டு பிலையும் சாப்பிடலாம், தப்பே இல்லைங்கிறாரு. இங்கே சாப்பிட்டுங்க, இல்லை அங்கே பிடிச்சிருக்க அங்கே சாப்பிட்டுங்க. பட் இது கன்கமிட்டன் ரிசல்ட்டாக சொல்லலை. நீங்கள் பணம் வந்துருச்சுங்கிறதுக்காக ஃபார்ச்சூனில் தான் சாப்பிடணும்னு சொல்லலை. அரண் ஈனும் இன்பமும் ஈனும். மெர்சிடஸ் பென்ஸும் ஓட்டலாம், மாருதியும் ஓட்டலாம், ஜட்ஜ்மெண்ட்டே கிடையாது வள்ளுவருக்கு. பட் ரெண்டுக்குள்ள பெர்ஸ்பெக்டிவை கரெக்டாக வைக்கிறார் பார்த்தீங்களா? அரண் ஈனும், பணம் வந்துருச்சா பள்ளிக்கூடம் கட்டு, பிள்ளைங்களை படிக்க வை, கோயில் கட்டு, குளங்கள் வெட்டு, மரங்கள் நடு, இந்த சமூகத்தை உயர்த்து, சந்தோஷமாகவும் இரு, இன்பம் மும் ஈனும் திறன் அறிந்து தீதின்றி வந்த பொருள். இதை பிடிச்சுக்கிட்டோம்.